சின்ன மருமகள்ல அடுத்து என்ன நடக்க போகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, இங்க பார்த்தா தமிழ் கிட்ட வந்து சேது சொல்றாரு, இனிமே கையில எல்லாம் துணியை துவைச்சு கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காத, இதுல உள்ளதுல நீ போட்டு துணியை துவைச்சுக்க, உனக்கு இதை எல்லாத்தையுமே நீ பயன்படுத்திக்க, அதுக்காக தான் நான் வாங்கினேன் அப்படின்னு சேது சொல்றாரு. உடனே தமிழ் சொல்றாங்க, நீங்க வாங்கினது எதுக்கு நான் பயன்படுத்தணும் அப்படின்னு தமிழ் சொல்லவும், ரொம்ப விவாதம் பண்ணிக்கிட்டு இருக்காத, சொல்றத செய் அப்படின்னு சேது சொல்றாரு. அப்புறம் பார்த்தா தமிழ் மனசுக்குள்ள நினைச்சுக்கிட்டு இருக்காங்க, இவருக்கு வர வர ரொம்ப பாசம்தான் அப்படின்னு சொல்லிட்டு நினைச்சுக்கிட்டு இருக்காங்க. காலையில என்னடானா நமக்கு பழுக்குமே அப்படின்னு சொல்லிட்டு இவ்வளவு வேலையும் பார்த்தாரு. இப்ப என்னடானா நம்ம மலரக்கா கிட்ட பேசுறத கேட்டுட்டு காலையில அம்பட்டு பொருளை இறக்கிருக்காரு. இவருக்கு நம்ம புள்ள மேல பாசம் இல்லாமையா இம்புட்டு செய்யறாரு, இவருக்கு உள்ளுக்குள்ள இருக்கு, ஆனா வெளியே காட்டினா கௌரவ குறைச்சலாயிரும் போல இருக்கு அப்படின்னு தமிழ் வந்து மனசுல சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்காங்கன்னு நினைச்சிட்டு அப்புறம் பார்த்தா அப்பத்தா வர்றாங்க. அடியே என்னடி இது அம்பட்டு பொருளை இங்க இருக்கு அப்படின்னு அப்பத்தா கேக்குறாங்க. உடனே சேது வர்றாரு. என்ன சேது அம்பட்டு பொருளை வாங்கி போட்டிருக்க அப்படின்னு சேது கிட்ட அப்பத்தா கேட்கவும், உடனே சேது வந்து அது ஒண்ணும் இல்ல, எனக்கு தேவைப்பட்டுச்சு, என் துணியெல்லாம் துவைக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டமாரியா இருக்கு, அது மட்டும் இல்லாம நீ தானே சொன்ன பொம்பளை தயவு இல்லாம வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு, நான் என்ன பொம்பளை தயவுலையா வாழ்றேன், இப்ப பாத்தியா அதுக்கு எல்லாத்தையும் மிஷினை கொண்டாந்து இறக்கிட்டேன், இப்போ துணியை துவைக்கிறதுக்கு மிஷினு, அரைக்கிறதுக்கு மிக்சி, இப்படி எல்லாம் இருக்கு என்கிட்ட, பாத்துக்கத்தா அப்படின்னு சொல்லிட்டு சேது வந்து சொல்றாரு. அப்பத்தா கேக்குறாங்க, ஓஹோ இது எல்லாம் உனக்காக வாங்கினேன், இத நான் நம்ப அப்படின்னு அப்பத்தா கேட்கவும், ஆமா கிழவி எனக்காக தான் நான் வாங்கினேன் அப்படின்னு சேதுவும் சொல்றாரு. உடனே அப்பத்தா வந்து மனசுக்குள்ள சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்காங்க, பொண்டாட்டி கஷ்டப்படவும் அம்புட்டை கொண்டாந்து இறக்கிட்டான் பாத்தியா அப்படின்னு அப்பத்தா நினைச்சுக்கிறாங்க. சரிதான்டா உன்னைய பத்தி எனக்கு தெரியாதே, போடா போடா அப்படின்னு அப்பத்தாவும் கிளம்பி போயிடுறாங்க. இங்க பார்த்தா ஈஸ்வரியும் சித்ராவும் பேசிக்கிட்டு இருக்குங்க. பாத்தியாடி இவனை பொண்டாட்டிய பிடிக்காது, புள்ள ஏன் புள்ள இல்ல அப்படி இப்படின்னு சொன்னா, இப்ப பார்த்தா பொண்டாட்டி கஷ்டப்படுறான்னு சொல்லிட்டு வீட்டுக்கு அம்புட்டு பொருளை கொண்டாந்து இறக்கிருக்கான் ஈஸ்வரி வந்து நினைச்சுக்கிட்டு இருக்கு. அப்புறம் பார்த்தா காலையில ஆகிருது. தமிழ் வெளியே உட்கார்ந்து படிச்சுக்கிட்டு இருக்காங்க. சேது வந்துட்டு எங்கேயோ வெளியே போறாரு. அவரோட ஃப்ரெண்டு வர்றாரு. ஃப்ரெண்டு வந்துட்டு என்ன மாப்ள இந்த பக்கம் அப்படின்னு சேது கேட்கவும், அது ஒண்ணும் இல்லையா, என் பொண்டாட்டி மாசமா இருக்கா, அவளை போய் இப்பதான் ஸ்கேன் எடுத்து பாத்துட்டு வந்தோம், என் புள்ளைய முத தடவை பார்த்ததுல எனக்கு ரொம்ப சந்தோஷமாயிருச்சியா, அம்புட்டு அழகா இருக்கியா என் புள்ள அப்படின்னு அந்த அவரோட ஃப்ரெண்டு வந்து சேது கிட்ட சொல்லவும், சேதுவுக்கு வந்து இப்போ தமிழ் போய் ஸ்கேன் எடுத்துட்டு வந்ததுதான் ஞாபகம் வருது.
தமிழ கூட நம்மளும் ஸ்கேன் பார்க்க போயிருந்தா நம்ம புள்ளைய பாத்திருக்கலாமோ அப்படின்னு சேது வந்து மனசுக்குள்ள அடிச்சுக்கிறாரு. அவரோட ஃப்ரெண்டு கேக்குறாரு, ஏன் மாப்பிள்ள உன்னோட ஒய்ஃபும் பிரெக்னண்டா இருக்கிறதா கேள்விப்பட்டேன், நீ ஸ்கேன் எடுக்க போனியா அப்படின்னு கேட்கும் போது இல்ல இனிமேதான் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு சேது மழுப்பிடுறாரு. சரி மாப்பிள்ள, உனக்கு அந்த வாய்ப்பு கிடைச்சா அதை விட்டுறாத, நீ போய் பாரு அப்படின்னு சேது கிட்ட அவரோட ஃப்ரெண்டு சொல்றாரு. உடனே சேது கேக்குறாரு, எனக்கு ஒரு விஷயம் தெரிஞ்சாகணும், ஏற்கனவே ஸ்கேன் எடுத்துட்டா நம்ம டாக்டர் கிட்ட போய் நம்ம கேட்டா அவங்க கொடுப்பாங்களா அப்படின்னு அவங்க ஃப்ரெண்டு கிட்ட கேட்கவும் அதுக்கு அவர் சொல்றாரு, தெரியல மாப்பிள்ள, நீ வேணா போய் கேட்டு பாரு, அவங்க எதுவும் ரெக்கார்டு எடுத்து வச்சிருக்க வாய்ப்பு இருக்கு அப்படின்னு அவங்க ஃப்ரெண்டு சொல்றாரு. சரின்னு சொல்லிட்டு சேது வந்துட்டு வீட்டுக்கு வர்றாரு. வீட்டுக்கு வந்து ரொம்ப யோசனையாவே இருக்காரு. சரி நம்ம இப்பவே போய் நம்ம புள்ளைய பாத்துட்டு வந்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு சேது வண்டி எடுத்துட்டு ஆஸ்பத்திரிக்கு போறாரு. அங்க போயிட்டு உட்கார்ந்துருக்காரு. என்ன பண்றதுன்னே தெரியல சேதுவுக்கு. ரொம்ப மனசுக்குள்ள வந்துட்டு ஒரு மாதிரியா இருக்கு. நம்ம புள்ளைய பாக்கணும் அப்படின்னு ஒரு ஆசையும் இருக்கு, இன்னொரு பக்கம் அவருக்கு மனசும் தடுக்குது. இருந்தாலும் அதெல்லாம் மீறி டாக்டரை பார்க்க போயிட்டாரு சேது. என்ன சார் வேணும் அப்படின்னு டாக்டர் கேட்கும் போது, அது இல்ல மேடம், இந்த மாதிரி என்னோட மனைவி தமிழ்ச்செல்வி அப்படின்றவங்க 2 நாளைக்கு முன்னாடி ஸ்கேன் எடுக்க வந்தாங்கல்ல அப்படின்னு.